ஞானமும் புத்தியும் பெற்ற விவேக இருதயமுள்ள மற்ற அனைவரும் செய்ய தொடங்கினார்கள். பெசலேலையும் அகோலியாபையும் கர்த்தர் ஞானமடைந்து அந்த வேலைகளை செய்து வரும்படி தங்கள் இருதயத்தில் எழுப்புதல் அடை எழுப்புதல் அடைந்து ஞான இருதயராகிய ஞான இருதயத்தாராகிய எல்லோரையும் மோசே வரவழைத்தார். அவர்கள் இஸ்ரவேல் புத்திரர் திருப்பணிகள் திருப்பணிகளுக்கு அடுத்த சகல வேலைகளை வேலைகளுக்காகவும் கொண்டு வந்து காணிக்கை பொருள்களை எல்லாம் மோசேவின் மோசேவினிடத்தில் வாங்கி கொண்டார்கள். பின்னும் ஜனங்கள் காலைதோறும் தங்களுக்கு இஷ்டமான காணிக்கைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார்கள். அப்பொழுது பரிசுத்த ஸ்தலத்துக்கு வேலைகளை செய்கிற விவேகிகள் யாவரும் அவர் அவரவர் செய்கிற வேலையின் காரியமாய் வந்து மோசேவை நோக்கி, கர்த்தர் செய்யும்படி கற்பித்த வேலைக்கு வேண்டியதற்கு அதிகமான பொருள்களை ஜனங்கள் கொண்டு வருகிறதற்கு கொண்டு வருகிறவர்கள் என்றார்கள். அப்போது மோசே, இனி புருஷர்களாவது ஸ்திரீகளாவது பரிசுத்த ஸ்தலத்துக்கென்று காணிக்கையாக ஒரு வேலையும் செய்ய வேண்டாம் என்று பாளையம் எங்கும் கூறும்படி கட்டளையிட்டான். இவ்விதமாய் ஜனங்கள் கொண்டு வருகிற கொண்டு வருகிறது நிறுத்தப்பட்டது. செய்ய வேண்டிய எல்லா எல்லா வேலைகளும் வேலைகளும் போதுமான பொருள்கள் இருந்ததும் அல்லாமல் அதிகமாயும் இருந்தது. வேலை செய்கிறவர்களா செய்கிறவர்களாகிய ஞான இருதயமுள்ள யாவரும் வாசஸ்தலத்தை உண்டாக்கினார்கள். அதற்கு திரிந்த மெல்லிய பஞ்சு நூலாலும் இளநூலாலும் இரத்தபாரம் நூலாலும் சிவப்பு நூலாலும் வினோத நேச வேலையாகிய கெருபீன்களுக்கு பத்து மூடு திரைகளை பண்ணினான். ஒவ்வொரு மூடு திரை இருபத்தெட்டு முழ நீளமும் நாலு முழ அகலமுமாய் இருந்தது. மூடு திரைகள் எல்லாம் ஒரே அளவாய் இருந்தது. ஐந்து மூடு திரைகள் ஒன்றோடு ஒன்று இணைத்து மற்ற ஐந்து மூடு திரைகளையும் ஒன்றோடு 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 ஒன்று இணைத்தான். இணைக்கப்பட்ட ஒரு மூடு திரையின் ஓரத்தில் இளநீல நூலால் ஐம்பது காதுகளை உண்டு பண்ணி அப்படியே இணைக்கப்பட்ட மற்ற மூடு திரையின் ஓரத்திலும் உண்டு பண்ணினான். காதுகள் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டவைகளாய் இருந்தது. ஐம்பது பொன் கொக்கிகளையும் பண்ணி அந்த கொக்கிகளால் மூடு திரைகளை ஒன்றோடு ஒன்று இணைத்து விட்டான். இவ்விதமாய் ஒரே வாசஸ்தலமாயிற்று. வாசஸ்தலத்தின் மேல் கூடாரமாக போடும்படி ஆட்டு மயிரினால் செய்த பதினோரு மூடு திரைகளையும் பண்ணினான். ஒவ்வொரு மூடு திரை முப்பது முழ நீளமும் நாலு முழ முழ அகலமாய் அகலமுமாய் இருந்தது. பதினோரு மூடு திரைகளும் ஒரே அளவாய் இருந்தது.
ஐந்து மூடு திரைகள் ஒன்றாகவும் மற்ற ஆறு மூடு மூடு திரைகளை ஒன்றாகவும் இணைத்து இணைக்கப்பட்ட ஒரு மூடு திரையின் ஓரத்தில் ஐம்பது காதுகளையும் இணைக்கப்பட்ட மற்ற மூடு திரையின் ஓரத்தில் ஐம்பது காதுகளையும் உண்டாக்கி கூடாரத்தை ஒன்றாய் இணைத்துவிட ஐம்பது வெண்கல கொக்கிகளையும் உண்டாக்கினார். சிவப்பு தீர்ந்த ஆட்டுக்கடா தோலினால் கூடாரத்துக்கு ஒரு மூடியையும் அதன் மேல் போட த தகசு தோலினால் ஒரு மூடியையும் உண்டு பண்ணினான். வாஸ்தலத்துக்கு நிமிர்ந்து நிற்கும் பலகைகளையும் சித்தி மரத்தால் செய்தான். ஒவ்வொரு பலகையும் பத்து முழ நீளமும் ஒன்றரை முழ அகலமுமாய் இருந்தது. ஒவ்வொரு பலகைக்கும் ஒன்றுக்கொன்று சமதூரமான இரண்டு கழுத்துகள் இருந்தது. வாஸ்தலத்தின் பலகைகள் எல்லாம் இப்படியே செய்தான். வாஸ்தலத்திற்காக செய்யப்பட்ட பலகையில் தெற்கே தென் திசைக்கு இருபது பலகைகளை உண்டாக்கி அந்த இருபது பலகையின் கீழே வைக்கப்பட்ட நாற்பது வெள்ளி பாதங்களையும் உண்டு பண்ணினான். ஒரு பலகையில் கீழ் அதன் இரண்டு கழுத்துகளும் இரண்டு பாதங்களையும் மற்ற பலகையின் கீழ் அதன் இரண்டு கழுத்து கழுத்துகளும் இரண்டு பாதங்களையும் பண்ணி வைத்தான். வாஸ்தலத்தின் மறுவ மறுபக்கமாகிய வடபுறத்தில் இருபது பலகைகளையும் அவைகளுக்கு நாற்பது வெள்ளி பதங்க பாதங்களையும் செய்தான். ஒரு பலகையின் கீழ் இரண்டு பாதங்களும் மற்ற பலகையின் கீழ் இரண்டு பாதங்களும் செய்தான். வாஸ்தலத்தில் மேல்புறத்திற்கு ஆறு பலகைகளையும் வாஸ்தலத்தின் இரு பக்கங்களிலும் உள்ள மூலைகளுக்கு இரண்டு பலகைகளையும் செய்தான். அவைகள் கீழே இசைக்கப்பட்டிருந்தது. மேலேயும் ஒரு வளையத்தினால் இசைக்க இசைக்கப்பட்டிருந்தது. இரண்டு மூலைகளிலும் உள்ள அவ்விரண்டிற்கும் அப்படியே செய்தான். அப்படியே எட்டு பலகைகளையும் அவைகளுடைய ஒவ்வொரு பலகையின் கீழ் இரண்டு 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 பாதங்களாக பதினாறு வெள்ளி பாதங்களும் இருந்தது. சித்தி மரத்தால் வாஸ்தலத்தின் ஒரு பக்கத்து பலகைகளுக்கு ஐந்து தாய் தாழ்பால்களையும் வாஸ்தலத்தின் மறுபக்கத்து பலகைகளுக்கு ஐந்து தாழ்பால்களையும் வாஸ்தலத்தின் மேற்புறமான பின்பக்கத்து பலகைகளுக்கு ஐந்து தாழ்பால்களையும் பண்ணினான். நடுத்தாழ்பால் ஒரு மூலை தொடங்கி மறுமூலை மட்டும் பலகையின் மையத்தில் உருவாக்க உருவ பாயும்படி செய்தான்.
பலகைகளின் மையத்தில் உருவ பாயும்படி செய்தான். பலகைகளை பொன் தகட்டால் மூடி தாழ்பால்களின் இடங்களாகி அவைகளில் வளையங்களை பொன்னினால் பண்ணி தாழ்பால்களை பொன் த தகட்டால் மூடினான். இளநீல நூலிலும் இரத்தவார நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் செய்யப்பட்டதும் விசித்திர வேலையாகிய கொருபீன்களும் கொருபீன்களுள்ள உள்ளதுமான ஒரு திரைசிலையை உண்டு பண்ணி அதற்கு சித்தி மரத்தினால் நாலு தூண்கள் தூண்களை செய்து அவைகளை பொன் தகட்டால் மூடி அவைகளின் கொக்கிகளை பொன்னினால் பண்ணி அவைகளுக்கு நான்கு வெள்ளி பாதங்களை வளர்ப்பித்தான். கூடார வாசலுக்கு இளநீல நூலாலும் இரத்தவார நூலாலும் சிவப்பு நூலாலும் திரிந்த மெல்லிய பஞ்சு நூலாலும் செய்ய சித்திர தையல் வேலையான ஒரு தொங்கு திரையையும் அதன் ஐந்து தூண்களையும் அவைகளின் வளைவாணி வளைவாணிகளையும் உண்டாக்கி அவைகளின் குமிழ்களையும் வளையங்களையும் பொன் தகட்டால் மூடினான். அவைகளின் ஐந்து பாதங்களும் வெண்கலமாயிருந்தது. அல்லேலூயா.
தொடர்ந்து முப்பத்தி ஏழு வாசிப்போம். முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில்
பெசலேயேல் சித்திர மரத்தினால் பெட்டியை உண்டு பண்ணினான். அதன் நீளம் இரண்டரை முழமும் அதன் அகலம் ஒன்றரை முழமும் அதன் உயரம் ஒன்றரை முழமும் ஆனது. அதை உள்ளும் புறமும் பசும்பொன் தகட்டால் மூடி சுற்றிலும் அதற்கு பொன் திரை திரையினையை உண்டாக்கி அதற்கு நான்கு பொன் வளையங்களை வளர்ப்பித்து அவைகளை அதன் நாலு மூலைகளிலும் போட்டு ஒரு பக்கத்து இரண்டு வளையங்களும் மறுபக்கத்து இரண்டு வளையங்களும் இருக்கும்படி தைத்து சித்தி மரத்தினால் தண்டுகளை செய்து அவைகளை பொன் த தகட்டால் மூடி அந்த தண்டுகளால் பெட்டியை சுமக்கும்படி அவைகளை பெட்டியின் பக்கங்கள் இரு இருக்கும் வளையங்களிலே பாய்ச்சினான். கிருபாசனத்தை பசும்பொன்னினால் பண்ணினான். அது இரண்டரை முழ நீளமும் ஒன்றரை முழ அகலமும் ஆனது. தகடாய் அடிக்கப்பட்ட பொன்னினால் இரண்டு கெருபீன்களையும் உண்டாக்கி கிருபாசனத்து இரண்டு ஓரங்களிலே ஒரு புறத்து ஓரத்தில் ஒரு கெருபீனும் மறுபுறத்து ஓரத்தில் மற்ற கொருபீனுமாகிய அந்த கொருபீன்களை கிருபாசனத்து இரண்டு ஓரங்களிலும் அதனால் அதனோடு ஏக வேலை படமாக பட பாடாகவே பண்ணினான். அந்த கெருபீன்கள் தங்கள் சட்டைகளை உயர விரித்து தங்கள் சட்டைகளால் கிருபாசனத்தை மூடுகிறவைகளும் ஒன்றுக்கொன்று எதிர்முகம் உள்ளவைகளுமாயிருந்தது. கெருபீன்களின் முகங்கள் கிருபாசனத்தை நோக்கி கொண்டிருந்தது. மேஜையும் சித்தி மரத்தால் பண்ணினான். அது இரண்டு முழ நீளமும் ஒரு முழ அகலமும் ஒன்றரை முழ உயரமுமானது. அதை பசும்பொன் தகட்டால் மூடி சுற்றிலும் அதற்கு பொன் திரணையை உண்டாக்கி சுற்றிலும் அதற்கு நான்கு விரல் கடையான சட்டத்தையும் அது சட்டத்திற்கு சுற்றிலும் பொன் திரணையையும் உண்டு பண்ணி அதற்கு நான்கு பொன் வளையங்களை வளர்ப்பித்து அவைகளின் அது நாலு கால்களுக்கு இருக்கும் நாலு மூலைகளிலும் வைத்தான். அந்த வளையங்கள் மேஜையை சுமக்கும் தண்டுகளை பாய்ச்சும் இடங்களாக இடங்களாக இருக்கும்படி சட்டத்தின் அருகே இருந்தது. மேஜையை சுமக்கும் அந்த தண்டுகளை சித்தி மரத்தால் பண்ணி அவைகளை பொன் தகட்டால் மூடி மேஜையின் மேல் இருக்கும் பாத்திரங்களாகிய அதன் பனிமூட்டுகளையும் அதன் தட்டுகளையும் தூப கரண்டிகளையும் அதன் பானபலி கரங்களையும் மூடுகிறதற்கான அதன் கிண்ணங்களையும் பசும்பொன்னினால் உண்டாக்கினார். குத்து குத்து விளக்கையும் பசும்பொன்னினால் அடுப்பு வேலையாய் உண்டாக்கினான். அதன் தண்டும் கிளைகளும் மொக்குகளும் பழங்களும் பூக்கு பூக்களும் பொன்னினால் செய்யப்பட்டிருந்தது. குத்து விளக்கின் ஒரு பக்கத்தில் மூன்று கிளைகளும் அது மறுபக்கத்தில் மூன்று கிளைகளுமாக அதன் பக்கங்களில் ஆறு கிளைகள் செய்யப்பட்டது. ஒவ்வொரு கிளையிலே வாதுமை கொட்டைக்கும் ஒப்பான மூன்று மொக்குகளும் ஒரு பழமும் ஒரு பூவும் இருந்தது. குத்து விளக்கில் செய்யப்பட்ட ஆறு கிளைகளும் அப்படியே இருந்தது. விளக்கு தண்டில் வாது வாதுமை கொட்டைக்கு ஒப்பான நாலு மொக்குகளும் பழங்களும் பூக்கு பூக்களும் இருந்தது. அதில் செய்யப்பட்ட இரண்டு கிளைகளின் கீழ் ஒரு பழமும் வேறு இரண்டு கிளைகளின் கீழ் ஒரு பழமும் மற்ற இரண்டு கிளைகளின் கீழ் ஒரு பழமும் இருந்தது. விளக்கு தண்டில் செய்யப்பட்ட ஆறு கிளைகளும் அப்படியே இருந்தது. அவைகளின் பழங்களும் அவைகளின் அவைகளின் கிளைகளும் பசும்பொன்னினால் ஒரே அடுப்பு வேலையாய் செய்யப்பட்டது. அதன் ஏழு அகல்களையும் அதன் கத்தரிகளையும் சாம்பல் பாத்திரங்களையும் பசும்பொன்னினால் செய்தான். அதையும் அதன் பனிமூட்டுகள் யாவையும் ஒரு தலந்து பசும்பொன்னினால் செய்தான். தூபபீடத்தை சித்தி மரத்தால் மரத்தினால் உண்டாக்கினான். அது ஒரு முழ நீளமும் ஒரு முழ அகலமுமான சதுரமும் இரண்டு முழ உயரமுமாய் இருந்தது. அதன் கொம்புகள் அதனோடு ஏக வேலைப்படாய் இருந்தது. அதன் மேற்புறத்தையும் அதன் சுற்றுப்புறத்தையும் அதன் கொம்புகளையும் பசும்பொன் தகட்டால் மூடி சுற்றிலும் அதற்கு பொன் திறனை உண்டு பண்ணி அந்த திறனை திறனையின் கீழ் அதன் இரண்டு பக்கங்களில் இருக்கும் இரண்டு மூலைகளிலும் இரண்டு பொன் வளையங்களிலையும் வளையங்களையும் பண்ணி அதை சுமக்கும் தண்டுகளை பாய்ச்சும் இடங்களாக தைத்து சித்தி மரத்தால் அந்த தண்டுகளை செய்து அவைகளை பொன் தகட்டால் மூடினான். பரிசுத்த அபிஷேக தைலத்தையும் சுத்தமான சுகந்தர சுகந்தங்களின் சுகந்தங்களின் தூப வார்க்கத்தையும் தைலக்காரன் தைலக்காரன் வேலைக்கு ஒப்பாக உண்டு பண்ணினான். அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். யாத்திராகமம் முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்பது வரை இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் முதல் ஆண்டவர் மோசேக்கு என்னென்னலாம் கட்டளை கொடுத்திருந்தாரோ அதை மறுபடியும் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அதுதான் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். அதுக்கு விசேஷமான ரெண்டு நபர்களை கர்த்தர் ஏற்படுத்துகிறார். ஆகையால் எத்தகைய ஞானவரம் பெற்றிருந்தாலும், எவ்வித வேலையா இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் தேவ சித்தத்தின்படியே அவைகள் இருக்க வேண்டும். அதுதான் இப்போது நம்ம வாசித்தோம். தேவ சித்தத்தின்படி அந்த வேலைகளை அவர்கள் செய்ய ஆரம்பித்தார்கள் என்று. யாத்திராகமம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல, பரிசுத்த ஸ்தலத்துக்கு திருப்பணிகளுக்கு அடுத்த சகல வேலைகளும். ஆசாரிப்பு குடாரம் என்று சொல்லும்போது மூன்று பகுதிகளை உடையது. ஒன்று பிரகாரம், அடுத்ததாக பரிசுத்த ஸ்தலம், அடுத்ததாக மகா பரிசுத்த ஸ்தலம். பிரகாரத்திலே நாம் பார்ப்பது பலிபீடத்தையும், தொடர்ந்து அந்த பலிகளை செலுத்திய பிறகு ஆசாரியர்கள் தங்கள் கை கால்களை கழுவுவதற்கான தண்ணீர் தொட்டிகளையும் பார்க்கலாம். பரிசுத்த ஸ்தலத்துக்கு செல்லும்போது உள்ளே குத்து விளக்கையும், அதற்கு எதிராக சமூகத்து அப்போ மேஜையும், அதை தொடர்ந்து தூப பீடமும் தொங்கு திரைகளும் இருக்கும். அதை தாண்டி உள்ளே மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள கிருபாசனமும் உடன்படிக்கை பெட்டியும் கேருபீன்கள் அதுக்கு மேலே இருப்பதையும் நாம் பார்க்கலாம். அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே கர்த்தருடைய வார்த்தை இருப்பு. இவைகளெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய பணியை கர்த்தர் மோசேக்கு கட்டளை இருந்தார். அதை யார் வைத்து செய்யணும், யாரை கொண்டு செய்யணும் என்றும் கர்த்தர் தெரிவித்து வைத்திருந்தார். ஞானமும் புத்தியும் பெற்ற விவேக இருதயமுள்ள மற்ற அனைவரும் அதை செய்ய தொடங்கினார்கள். பெசலேலும் அகோலியாவும் கர்த்தர் அவர்களை தெரிந்து கொண்டார். முப்பத்தி ஆறாம் ஒன்னாம் அதிகாரத்திலும் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்திலே பார்க்கும்போது, கர்த்தர் மோசேக்கு கற்பித்தபடியே அவர்கள் இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் பரிசுத்த ஸ்தலத்தில் ஆராதனை செய்கிறதுக்கு வேண்டிய வஸ்திரங்களையும் ஆரோனுக்கு பரிசுத்த வஸ்திரங்களையும் செய்தார்கள் என்று சொல்லி நாம் இந்த இடத்துல பார்க்க முடிகிறது. கடந்த அதிகாரத்தில் நாம் பார் பார்த்தோம், மோசே இந்த ஆசரிப்பு கூடாரத்துக்கு தேவையான பொருட்களை ஜனங்களிடத்தில் பெற்றான். பொதுவாக ஒரு ஆலயம் கட்டும்போதோ கர்த்தருக்கென்று ஒரு காரியத்தை செய்யும் போது அந்த சபையானது எழும்பி அந்த சபையானது எழும்பி உற்சாகமாய் கொடுப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். கர்த்தர் அப்படியாக ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஜனங்கள் கொடுப்பதில் எழுப்புதல் வரும் வரை உயிர் மீட்சி எதுவும் முழுமையாக அடையவில்லை. அளவுக்கு மீறி மக்கள் காணிக்கை கொட்டிவிட்டதால் மோசே அவர்களை நிறுத்த வேண்டியதாயிற்று. வாசிக்கலாம் யாத்திராகமம் முப்பத்தி ஆறு மூன்று முதல் ஏழு வரை. யாத்திராகமம் முப்பத்தி ஆறு மூன்று முதல் ஏழு வரை வாசிக்கலாம்.
அவர்கள் இஸ்ரவேல் புத்திரர் திருப்பணிக்கடுத்த சகல வேலைகளுக்காகவும் வேலைகளுக்காகவும் கொண்டு வந்த காணிக்கை பொருட்களை எல்லாம் மோசேயினிடத்தில் வாங்கி கொண்டார்கள். பின்னும் ஜனங்கள் காலைதோறும் தங்களுக்கு இஷ்டமான காணிக்கைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார்கள். அப்பொழுது பரிசுத்த ஸ்தலத்துக்கு வேலைகளை செய்கிற விவேகி யாவரும் அவரவர் செய்கிற வேலையின் காரியமாய் வந்தது. மோசேயை நோக்கி, கர்த்தர் செய்யும்படி கற்பித்த வேலைக்கு வேண்டிய வேண்டியதற்கு அதிகமான பொருள்களை ஜனங்கள் கொண்டு வருகிறார்கள் என்றார்கள். அப்பொழுது மோசே, இனி புருஷர்களாவது ஸ்திரீகளாவது பரிசுத்த ஸ்தலத்துக்கென்று காணிக்கையாக ஒரு வேலையும் செய்ய வேண்டாம் என்று பாளையம் எங்கும் கூறும்படி கட்டளையிட்டார். இவ்விதமாய் ஜனங்கள் கொண்டு வருகிறது நிறுத்தப்பட்டது. செய்ய வேண்டிய எல்லா வேலைகளும் வேலைகளுக்கும் போதுமான பொருள்கள் இருந்தது இருந்ததுமெல்லாம் அதிகமாயும் இருந்தது.
போதும் போதும் போதும்மா போதும் போதும்மா போதும் போதும். ஐந்தாவது வசனத்திலே நாம் பார்க்கும்போது கர்த்தருடைய வேலைக்கு செய்யும்படிக்கு அதை வேண்டியதுக்கு அதிகமான பொருட்களை ஜனங்கள் கொண்டு வருகிறார்கள் என்று மோசேக்கு கட்டளையிட்ட உடனே இந்த பரிசுத்த ஸ்தலத்துக்கு காணிக்கையாக ஒரு வேலையை இனிமே நீங்க செய்யாதீங்க சொல்லி ஜனங்கள் கொண்டு வருவது நிறுத்தப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கலாம்.
ஏழாவது வசனம் அழகாக சொல்லு சொல்லப்பட்டிருக்குது. செய்ய வேண்டிய எல்லா வேலைகளுக்கும் போதுமான பொருள்கள் இருந்ததும் இல்லாமல் அதிகமாய் இருந்தது. அல்லேலூயா. கர்த்தர் அப்படி ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். எந்த ஒரு காரியமானாலும் கர்த்தருடைய காரியத்துல அவருக்கென்று நாம் எழும்பி பிரகாசிக்கும் போது கர்த்தர் எப்போதுமே மீதி எடுக்க செய்கிற தேவன் அதிகமாய். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒரு சரித்திர நிகழ்ச்சி மோசே ஆசாரிப்பு கூடாரத்தை தெய்வ சித்தத்தின்படியும் கர்த்தர் கற்பித்தபடி செய்யும் படி இருக்கும்போது கர்த்தர் ஜனங்களை உற்சாகமாய் கொடுத்து நிறுத்துங்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். தங்கம் ஆயிரத்தி இருநூறு கிலோ, வெள்ளி நாலாயிரம் கிலோ, வெ வெண்கலம் இரண்டாயிரத்தி எட்நூறு கிலோ. அந்த அளவுக்கு காணிக்கை வந்தது என்றால் நீங்கள் நம்ப முடியுமா? முப்பத்தி எட்டாம் அதிகாரத்தில் நான் வாசிக்கிறேன். முப்பத்தி எட்டாம் அதிகாரத்தில் இருபத்தி நான்காவது வசனம், இருபத்தி ஐந்தாவது வசனம், இருபத்தி ஒன்பதாவது வசனம். முப்பத்தி எட்டாம் அதிகாரத்தில் இருபத்தி நான்காவது வசனம். பரிசுஸ்தலத்துக்கு வேலைகளை யாவற்றும் காணிக்கை கொடுக்கப்பட்ட செலவெல்லாம் பொன்னெல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கலின்படி இருபத்தொன்பது தாளந்தும் எழு எழுநூற்று முப்பது சேக்கல் நிறையுமாய் இருந்தது. அது அந்த காலத்து வழக்கத்தின்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் மறுபடியும் இந்த காலத்து கணக்கில் எவ்வளவு என்று சொல்லுகிறேன். சபையில் எண்ணப்பட்டவர்கள் கொடுத்த வெள்ளி பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கலின்படி நூறு தாளந்தும் ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தைந்து சேக்கல் நிறையுமாய் இருந்தது. இருபத்தி ஒன்பதாவது வசனம் பார்த்தீர்கள் என்றால், காணிக்கையாய் செலுத்தப்பட்ட வெண்கலமானது எழுபது தாளந்து இரண்டாயிரத்தி நானூறு சேக்கல் நிறையுமாய் இருந்தது. அல்லேலூயா. கர்த்தர் அப்படி ஜனங்களை கொடுக்க வைத்து இருப்பாராண்டால் அது உண்மையாகவே அது ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம். இன்னைக்கு எந்த ஊழியக்காரராவது இப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பு கொடுக்க முடியுமா? காணிக்கை கொண்டு வருவதை நிறுத்துங்கள், போதுமானதுக்கு அதிகமாயிற்று என்று சொல்லத்தக்க காரியங்கள் இன்றைக்கு இல்லை. அப்படி மோசே காலத்துல நடந்ததை நாம் பார்க்கலாம். பிலிப்பியரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். பிலிப்பியரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். எல்லாம் எனக்கு கிடைத்தது, பரிபூர்ணமும் உண்டாயிருக்கிறது. உங்களால் அனுப்பப்பட்டவைகளை சுகந்த வாசனையும் தேவனுக்கு பிரியமான உகந்த பலியுமாக எப்பாப்பிரோதித்துவின் கையில் வர பற்றி கொண்டபடியால் நான் திருப்தி அடைந்திருக்கிறேன். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில் நிறைவாக்குவார். அல்லேலூயா. பவுல் சொல்லுகிற காரியம் எல்லாம் எனக்கு கிடைத்தது, பரிபூர்ணமும் உண்டாயிருக்குது என்று சொல்லி அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்படி தேவன் நம்முடைய பிள்ளைகளை எப்பொழுதும் திருப்தியாக்குற தேவனாய் இருக்கிறார். தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையில் நிறைவாக்குற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். மோசே கட்டின தே தேவாலயம் தேவ சித்தம் என்பதால் கர்த்தர் அதுக்கு தேவையான எல்லா காரியத்தையும் நேர்த்தியாய் செய்வார். எதெல்லாம் நாம் தேவ சித்தத்தின்படி செய்கிறோமோ, தேவனுடைய கட்டளையின்படி செய்கிறோமோ, தேவனுடைய அனுமதியின்படி செய்கிறோமோ, அதுக்கு கர்த்தர் தேவையான எல்லா காரியத்தையும் வாய்க்க செய்வார். அவைகளுக்கு தடைகள் இருக்காது என்று சொல்ல முடியாது. தடைகள் இருப்பினும் அதை நாம் தொடர்ந்து பயபக்தியோடு கூட அந்த சித்தத்தை செய்வதற்கு அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் வாசல்களை திறப்பார். சில நேரங்களில் திறந்த வாசல் எல்லாம் தேவன் கொடுத்த வாசல் என்று நாம் நினைத்து விடக்கூடாது. ஓ, காரியங்கள் எல்லாம் வாய்க்கிறது, அதனால் தேவன் அனுமதிக்கிறார் என்று சொல்லி நீங்கள் போவீர்களானால் ஆரம்பத்தில் நலமா இருக்கும், ஆனால் போக போக பல சிக்கல்களில் மாட்டி விடுவீங்க. உண்மையான தெய்வ சித்தத்துல போராட்டங்களும் பிரச்சனைகளும் தடைகளும் இருக்கும். அதனால் அவைகளை நீங்க நின்று அவைகளில் நீங்கள் மேற்கொண்டால் அது அற்புத வாசல்களை திறக்கும். கர்த்தர் நின்று உங்களுக்காக யுத்தம் செய்வதை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ மோசே இந்த இடத்துல இந்த அதிகாரங்களை நாம் வாசிக்கும் போது கர்த்தர் கற்பித்தபடியெல்லாம், கர்த்தர் சொன்னபடியெல்லாம், கர்த்தர் கற்பித்தபடியெல்லாம், கர்த்தர் சொன்னபடியெல்லாம், exactly what God has appointed or கர்த்தர் என்னெல்லாம் அவனுக்கு செய்ய வேண்டும் என்று சொன்னாரோ அதை அப்படியே மோசே செய்தான் என்று இந்த அதிகாரம். இப்படிப்பட்ட எழுப்புதலை பார்க்க அநேக ஊழியக்காரர்களும் அதை பார்க்க ஒரு ஊழியக்காரர் இப்படியா சொல்ல, நான் உம்மிடம் வந்து சேரும் முன் தேவா இவ்விதமான எழுப்புதல்களை என் கண்கள் காணட்டும். வெறும் கொடுப்பதிலே மாத்திரமல்ல, உம்முடைய பராக்கிரமத்தின் நாளிலே உம்முடைய ஜனங்கள் மனப்பூர்வமாய் உம்மை சேவிக்க தொழுது கொள்ள எழும்புவார்கள். அப்பா ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, இந்த காலை வேளையில கூட ஆசரிப்பு கூடாரத்தின் வேலைகளை செய்வதற்கு ஞான இருதய எழுப்புதல் அடைந்த புருஷர்களும் ஸ்திரீகளையும் எழுப்பி அந்த நாட்களிலே எவ்வளவு அவ்வளவா எவ்வளவு அழகாக ஞானம் அறிவும் புத்தியும் உள்ள ஆவியுள்ள மனிதர்களை எழுப்பி உமக்கென்று ஒரு வாசஸ்தலத்தை நீங்க ஏற்படுத்தினதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்களும் இன்றைக்கு ஆசரிப்பு கூடாரமாய் இருக்கிறோம். எங்களிலே கிறிஸ்து வாசம் பண்ணுகிறார். மகிமையின் நம்பிக்கையா எங்களுக்குள்ளே இருக்கிறார். அவரை மீண்டும் வர நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். எங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை காத்து கொள்வீராக, பரிசுத்தப்படுத்துவீராக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரட்சகர் வர நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இதுவரை காத்த தெய்வம் இனிமேலும் காத்து கொள்ளும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.